ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்லேருந்து. நிறைய வீடியோ கண்டினியூஸாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா KK நகராக இருக்கட்டும், ஒரு பஞ்சூர் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆகும், அதுக்கு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வீடு அப்படின்னு தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடு போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி தான் இன்னைக்கு ஒரு வீடும் போட போகிறேன். நம்ம ஸ்டைலில் கட்டியிருக்க வீடுங்க. ஆக்சுவலாக யாராக இருந்தாலும் ப்ரீமியமான லுக்கில் ப்ரீமியம் மெட்டீரியலில் ஒரு ஒர்க்கு, இன்ஜினியரோட ஒர்க்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீட்டில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி ஒரு ஒரு இடத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு வேலை நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட வீட்டை தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
என்னது சிகேபி கார்டன் லேஅவுட்ல பிளாட் இல்லையா? ப்ரீ லான்ச்சிங்னு போட்டு ப்ரீ புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? அட ஆமாங்க, அதுதான் உண்மையும் கூட. நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல கள்ளுக்குடி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல நேஷனல் ஹைவேஸ்ல இருந்து 350 மீட்டர்ல சும்மா பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்க நம்மளோட சிகேபி கார்டன்ல 51 பிளாட்டுமே கம்ப்ளீட் ஆகி இப்ப எக்ஸ்டென்ஷன் லேஅவுட்டுக்கு ப்ரீ புக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்க சிகேபி கார்டன்ல மிஸ் பண்ண பிளாட்டை சிகேபி கார்டன் எக்ஸ்டென்ஷனுக்கு புக் பண்ணுங்க. சைட் பத்தி ஆல்மோஸ்ட் நான் உங்ககிட்ட சொன்னதாங்க. DTCP RERA approved, clear document, 7 அடி காம்பவுண்ட் வால், 30 அடி 40 அடி concrete road, solar light, EB line, மனைக்கு ஒரு குடிநீர் பைப், மனைக்கு ஒரு மரம், ஒரு ஏக்கர்ல மட்டும் பார்க் சும்மா சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. இந்த சிகேபி கார்டன் எக்ஸ்டென்ஷன்ல உங்களோட பிளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, மனையை ப்ரீ புக் பண்ணுங்க.
சுற்றி குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஒரு பிரீமியம் லொக்கேஷனில், அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடு நார்த் ஃபேஸிங் வீடுங்க.
Thank you.
அந்த வீட்டோட எலிவேஷன் தான் ஃபுல்லாக பார்க்குறீங்க. அப்படியே பாருங்களேன் உங்களுக்கு அந்த வீட்டை. அதாவது சிம்பிள் டிசைனில் உங்களுக்கு மேலே டெக்ஸ்சர் ஒர்க்காக இருக்கட்டும், ஒரு எஸ்எஸ் ஹேண்டைலாக இருக்கட்டும், உங்களுக்கு டெக்ஸ்சர் பெயிண்டாக இருக்கட்டும், ஒரு டிசைன் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பண்ணி 2 கேட் போட்டு கேட்டு டிசைனுமே எம்எஸ்ல கட்டிங் டிசைன் பண்ணி, அது இல்லாமல் இதில் உட்டன் பேனலும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு ஒர்க்கும் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கு. நார்த்து ஃபேஸிங்கில் வெறும் 1350 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வீடு பில்டப் வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. இப்போ நீங்கள் போர்ட்டிகோக்குள்ள நிற்கிறீங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 14 சைஸில் ஒரு பெரிய கார் சைஸே நிற்கிற அளவுக்கு இடம் இருக்குங்க. இந்த வீடு நான் சொன்ன மாதிரி முன்னாடியே உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் வீடு. நார்த் ஃபேஸிங்கில் ஈசானிய முறையில் உங்களுக்கு சம்பு டேங்க்கும் ப்ரொவைட் பண்ணி இந்த இடத்த சுற்றி உங்களுக்கு போகிற அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நீங்கள் building ஐ சுற்றி போகிற அளவுக்கு ஒரு 3 அடி ஸ்பேஸ் உங்களுக்கு சுற்றியும் கொடுத்து, அது இல்லாம இங்க பண்ணிருக்க போர்ட்டிகோல போட்டிருக்க டைலுமே பிராண்டா கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அடுத்த அவுட்டர் தான் படிக்கட்டு ஸ்டேர்கேஸ். ஸ்டேர்கேஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எம்எஸ் ஹேண்ட்ரைல் கொடுக்காம full and full SS 304 handrail உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது ரெயின்லையும் எதுவும் ஆகாது, வெதர் கண்டிஷனுக்கு எதுவும் ஆகாத அளவுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. டைலுமே உங்களுக்கு சூப்பர் டைல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்க போறோம். வீட்டுக்குள்ள உங்களுக்கு மீட்டர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு 3 பேஸ் மீட்டர் பாக்ஸ் உங்களுக்கு செப்பரேட்டா கொடுத்து வீட்டுக்குள்ள உங்களுக்கு 3 அதாவது சேஃப்டி கேட்டுமே டிசைன் வைஸ் இது ரெண்டு சைடு உங்களுக்கு ரெண்டு டோர் திறக்கிற மாதிரியும், இது உங்களுக்கு விண்டோ பொசிஷனுக்கு தனியா ஒரு கேட்டாவும் உங்களுக்கு 3 கேட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுல. நீங்க ஸ்டெப்ஸுமே பாருங்க, அதாவது நார்மல் கிரானைட்ல உங்களுக்கு ரெட் கிரானைட் நீட்டா பண்ணி கொடுத்து டிசைன் ஒர்க் உங்களுக்கு மெயின் டோர் டிசைனு எவ்வளவு சூப்பரா கொடுத்து தீக் வுட் குவாலிட்டியில, தீக் வுட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில உங்களுக்கு ஃப்ரேமே 5க்கு 4 சைஸ்ல சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இதுல வந்து உங்களுக்கு விண்டோவும் அட்டாச்ல கிளாஸ் விண்டோ, அதாவது நீங்க சேஃப்டி வைஸ் பக்காவான சேஃப்டி வைஸ் யாராவது வீட்டுக்கு வந்திருக்காங்க கெஸ்டா யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மெயின் டோர் நீங்க திறக்காம இங்க இருந்து கிளாஸ் வழியாவும் நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். அப்படி அந்த அளவுக்கு டிசைன் பண்ணி யூனிக்கா கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உள்ள ஹால் சைஸ் 16 அடிக்கு 11 அடி. உள்ள போட்டிருக்க டைல் எல்லாமே 4க்கு 2 வெட்டிஃபீல் டைலும் உங்களுக்கு உள்ள பண்ணியிருக்க அதாவது ஃபால் சீலிங் ஒர்க்கை பாருங்களேன். அதாவது உங்களுக்கு 4 சைடு சேனல் லைட் கொடுத்து அது இல்லாம இன் பிட்வீன்ல உங்களுக்கு சென்டர்ல இது கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லயே உட்டன் டைப்ல கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுமே சிம்பிள் டிசைன்ல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்து இந்த வீட்டோட ஹாலுமே பெரிய சைஸ்னால உங்களுக்கு விண்டோ சைஸுமே ஒரு 6க்கு 4 அந்த சைஸ்ல விண்டோவும் கொடுத்துருக்காங்க. காத்த பொறுத்தளவுக்கு என்விரான்மெண்டல் நீட்டா இருக்குங்க. இதுல பூஜை ரூமுமே ஈஸ்ட் பேசிங்ல எந்த அளவுக்கு நீட்டா பூஜை ரூம் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் உங்கள்ட்ட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்குங்கிறது ஒரு ஒரு ஒன்லையுமே பக்காவா இதா இருக்கு தெரியும். அதாவது டிசைன் வைஸும் கொடுத்து உங்களுக்கு கீழே ஸ்டோரேஜ் யூனிட்டும் பக்காவா பண்ணி கொடுத்து இது இல்லாம உங்களுக்கு பூஜா கபோர்டு இல்லாம ஷோகேஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு சைட்ல ஒரு கிளாஸ் டிசைன்ல சிம்பிளா ஷோகேஸுமே கொடுத்துருக்காங்க. இது இல்லாம வந்து கிச்சனுக்கு போற இந்த வீட்டை நார்த் பேசிங்கனால அக்னி மூலையில கரெக்டா ப்ராப்பரா வாஸ்துபடி கிச்சன் அமைச்சிருக்காங்க. ஹால்ல இருந்து கிச்சனுக்கு வர இடத்துல உங்களுக்கு பார்ட்டிஷன் பிரிக்கணுங்கிறதுக்காக உட்டன் பேனலிங்ல பார்ட்டிஷன் ஒர்க் பிரிச்சு அதுலயுமே 2 எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம கிச்சன் சைஸுமே பாத்தீங்கன்னா ஒரு 11க்கு 12 அந்த சைஸ்ல கிச்சனுமே ப்ராப்பரா பண்ணி இதுல பண்ணிருக்க Modular kitchen ஒர்க்குமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல. அது இல்லாம இதுல எஸ்எஸ் சிங்கா இருக்கட்டும், மேல பண்ணிருக்க கிரானைட் ஒர்க்கா இருக்கட்டும், இதுல விண்டோவா இருக்கட்டும், எல்லாமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்தது இல்லாம இதுல பண்ணிருக்க உட்டன் ஒர்க்கை பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். ஸ்டோரேஜ் யூனிட் கபோர்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதாவது டோருக்கும் கீழே உள்ள பாட்டத்துக்கும் தனியா ஒரு குரு தெரியணுங்கிறதுக்காக செப்பரேட்டா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நீங்க ஸ்டோரேஜ் யூனிட்ல இதுல பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த குரு தாங்க நான் சொல்றேன், இது ஒண்ணு ஒண்ணு ஈவன் டிசைன் படி, அதாவது இந்த பேட்டர்னுக்கும் இந்த டோருக்கும் ஒரு சைடுல ஒரு குரு, அதாவது செப்பரேட்டா பிரியணுங்கிறதுக்காக நாளைக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது நாளைக்கு எதுவும் பண்ணக்கூடாது, அதாவது இந்த ஓப்பனிங் நீட்டா தொடர்ந்து மூடுறதுக்கு எங்கேயும் இதாகக்கூடாதுங்கிறதுக்காகவும் ஒரு யூனிக்கல் டிசைன் வரணுங்கிறதுக்காக ஒரு ஒன்னு ப்ராப்பரா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இது இல்லாம இந்த வீட்டுல 2 பெட்ரூம் இருக்கு வீடு. அதாவது இதுல வந்து 2 பெட்ரூம் 1100 சதுர அடியில 2 பெட்ரூம், உங்களுக்கு ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட், ஒரு பெட்ரூம் காமன் டாய்லெட்ல ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாஸ்டர் பெட்ரூமா போய் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் போற ஒரு இடத்துல ஒரு வாஷ் பேசின் ஏரியாவும் வச்சு உங்களுக்கு இங்க நம்ம சாப்பிட்டு கை கழுவ கொள்ள ஒரு காமன் டாய்லெட்ல யூஸ் பண்ணிட்டு வெளில வரணுங்கிறதுக்காகவும் ஒரு டேப் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இது காமன் டாய்லெட் உங்களுக்கு ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டுமே இந்தியன் கிளாசெட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல பண்ணிருக்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ப்ராப்பரான ஃபிட்டிங்ஸ் போட்டு உங்களுக்கு எல்லாமே லாங் டேப் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க மாஸ்டர் பெட்ரூம் டோர் ஆகட்டுமே பிளஸ் டோருமே எந்த அளவுக்கு யூக்கல் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்து உள்ள வந்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 11க்கு 16 அடிங்க. 11க்கு 16 பெரிய சைஸ் ரூம். இதுல பண்ணிருக்க பால் சீலிங்கு, பண்ணிருக்க உட்டு, அதாவது உட்ல, அதாவது விண்டோல பண்ணிருக்க உட்டா இருக்கட்டும், உங்களுக்கு ஓப்பனிங்கா இருக்கட்டும், எல்லாமே இது பாருங்க. வெண்டிலேஷன் பர்பஸ் நீட்டா வர அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், கபோர்ட் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு டைப்ல உங்களுக்கு ப்ராப்பரா உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல பண்ணிருக்க ஸ்லாப் கவர் பண்ணா இருக்கட்டும், இதுல பண்ணிருக்க உங்களுக்கு பெட் டாய்லெட் அட்டாச் டாய்லெட்ல ஃப்ளோர் மூமெண்ட் கிளாசெட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மூமெண்ட் கிளாசெட் யாருமே வைக்க மாட்டாங்க, நம்ம இங்க பண்ணி கொடுத்துருக்கோம் floor movement closet with geyser பாயிண்டோட. Cut பண்ணிருக்கோம். உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு காமன் டாய்லெட்ல யூஸ் பண்ற மாதிரி ஒரு பெட்ரூம். இந்த சைஸுமே 11க்கு 10ங்கிற சைஸ்ல எல்லாமே வெட்டிஃபைல் டைல், 4க்கு 2 வெட்டிஃபைல் டைல்ல ஏர் வெண்டா இருக்கட்டும், உங்களுக்கு பண்ணிருக்க கபோர்ட் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த என்னங்க இந்த வீட்டை ஃபுல்லாக பார்த்தீங்களா? வீடு வந்து நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஆஸ் பர் வாஸ்துப்படி ப்ராப்பராக ஒரு ஒரு ஒர்க்கும் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் ஒர்க்குங்கிறத ஒரு குருவில் இருந்து ஒரு சின்ன சின்ன இதுல இருந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த வீட்டை சுற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே 2 பெட்ரூம் உள்ள வீடு, சவுத் ஃபேஸ் நார்த் ஃபேஸிங்கில் நீட்டாக அமைஞ்ச வீடு. இதில் வாஸ்துப்படி உங்களுக்கு ஈசானிய முறையில் சம்பர் டேங்காக இருக்கட்டும், வாயு முறையில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்காக இருக்கட்டும், வீட்டை சுற்றி ஒரு 3 அடி 2 அடி கேப் இருக்கிற மாதிரி ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி போகிறதுக்கும் இடம் இருக்குது. இந்த இடத்தோட பிரேம் லொக்கேஷனில் பிரேமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த லொக்கேஷன் எங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஏர்போர்ட்டு 4 கிலோமீட்டர்ல KK நகர் பக்கத்துல நீட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இன்னைக்கு லேண்ட் காஸ்ட்டே 2800 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு போயிட்டு இருக்குங்க. அப்படி பிரேம் லொக்கேஷன்ல இன்னொரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கறனால இன்னொரு காஸ்ட் வைஸ், லேண்டோட காஸ்ட் வைஸ் அப்ரிசியேஷன்ல தான் இருக்குமே தவிர இன்னும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. இதுல இன்னைக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு வீடு கட்டினா என்ன காஸ்ட் ஆகும்னு நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா தெரியும். அதை விட Budget கம்மியா இந்த வீடு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேலும் நீங்க வீடு பார்க்கணும், இல்ல லேண்ட் சம்பந்தமா லேண்ட் எதுவும் என்கொயரி பண்ணி லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்ல என்கிட்ட லேண்ட் இருக்குங்க நான் வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு வீடும் கட்டி தரோம். எங்கள்கிட்ட லேண்ட் இருக்கு. உங்க டேஸ்ட்டுக்கு தந்தாப்புல நாங்கள் வீடும் கட்டியும் தருகிறோம். நீங்க பண்ண வேண்டியது ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் மறக்காம என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.